தேர்தலுக்காக களத்தில் இறங்கிய கவுன்சிலர் குடிநீர் பிரச்சினை சரமாரியாக கேள்வி எழுப்பிய பொதுமக்கள். கோவை மாநகராட்சியில் 100 வார்டுகள் உள்ளன. இதில் சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள 44வது வார்டில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் மாநகராட்சி மேயர் காலனி வெங்கடாச்சலம் இவரின் மகள் காயத்ரி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு 44வது வார்டு கவுன்சிலர் ஆனார். இவர் மக்களிடம் சென்று பிரச்சனைகள் குறித்து கேட்டு தீர்வு காண்பது போன்று சமூக வலைதளங்களில் வீடியோக்களை பதிவு செய்ய வந்தார். அதில் அவர் மீது தவறுகள் இல்லை என்பது போன்றும் மாநகராட்சி ஊழியர்கள் அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவது போன்றும் அவர்களிடம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் குறைகளை தீர்வு காண்பது போன்ற வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டு உள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக குடிநீர் வரவில்லை என்றும் 10 நாட்களுக்கு முன்பு பகுதி பொதுமக்கள் கூறியும் இதுவரை கண்டுகொள்ளாத கவுன்சிலர் பாராளுமன்ற தேர்தல் நெருங்குவது ஒட்டி திடீரென இன்று காலை அப்பகுதிக்கு சென்று காவல்துறை உதவியுடன் அங்கு சென்று குறைகளை கேட்பது போன்ற வீடியோ பதிவு செய்துள்ளார். அதில் அவரிடம் அப்பகுதி பொதுமக்கள் சராமரியாக கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனை சமாளிப்பதற்காக அப்பகுதியில் குடிநீர் விநியோகம் செய்யும் ஊழியரிடம் மோட்டார் பழுதாகி உள்ளது, அதனை உடனடியாக சரி செய்து பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பகுதி பொதுமக்கள் 10 நாளைக்கு முன்பு புகார் கூறியும் இதுவரை குடிநீர் வரவில்லை என்று கேள்வி எழுப்பும் வீடியோக்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் கூறும்பொழுது தேர்தல் வரும்போது ஒட்டி மீண்டும் களத்தில் இறங்கி வேலை செய்வது போன்று வீடியோக்களை பதிவு செய்ய தொடங்கிவிட்டார் என்றும் குற்றம் சாட்டுகின்றனர்.
சார், அல்ல சார், மோட்டர் ரெடி ஆயிருச்சுன்னு சொல்லி 10 நாளா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரெடி ஆகல. 10 நாளா மோட்டர் ரெடி ஆயிருக்கு. 10 நாளா காயத்ரி சொல்லலையா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். யார் சொல்லு, உங்களுக்கு தண்ணி வேணும். அவன் எங்க ஒரு நிமிஷம், உங்களுக்கு தண்ணி வரதுக்கு ஏற்பாடு பண்ணணும். தண்ணி ரெடி பண்ற இப்ப நான்
அதுக்கப்புறம் வந்தாங்கன்னா அதுக்குள்ள பூரா மறுபடியும்
இங்க பாருங்க, டிச்சு பண்ணி ஒரு வாரம் ஆச்சு அந்த சைடு. யாருமே வாசப்படி தான், இங்க தான் வாசப்படி எடுத்து போடல, அவங்களே டிச்சு தள்ளி இருக்காங்க. அப்புறம் எப்படி தண்ணி போகும்?
மெயின் பிரச்சனை என்னன்னா,
இங்க பாருங்க, இந்த தண்ணி அப்படிதான் போகுது. எப்படி தண்ணி போகுது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.